Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சூப்பரான அருமையான ரகசிய குழம்பு என்கிற கடுகு குழம்பு வைக்கலாம் வாங்க. நான் இந்த அளவுக்கு ஒரு 2-3 பேருக்கு இந்த அளவு புளி எடுத்திருக்கேன் நான். ஃபஸ்ட்டு கடுகு ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. அடுத்து வறுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரும்போது டக்குன்னு எடுத்துடணும், அதிகமாக பொரிய வேண்டாம். போதும், இந்த அளவுக்கு இருந்தால் பொரிஞ்சது போதும். வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அதையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு, அதையும் லைட்டாக வறுத்து அதுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டு அதையும் கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாம். கொஞ்சம் நேரம், ரொம்ப வறுத்துடக்கூடாது. சீரகம் போட்டு கொஞ்சம் நேரம் வறுத்து அதை எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அதில் மிளகாய் போட்டு வறுத்துக்கலாம். ஒரு 6 மிளகா எடுத்திருக்கேன் நான். இந்த அளவு குழம்புக்கு 6 மிளகாய் கரெக்டாக இருக்கும். கருகு விடாமல் வறுத்து எடுத்துக்கணும், ஏன்னா கருகுன வாசனை வந்துடும் குழம்புல. இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் 10 சேர்த்து அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இது முக்கியமாக லேடிஸ் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. சில பேருக்கு சரியாக மென்சஸ் வராது, எலும்புக்கு அந்தமாரி எல்லாத்துக்கும் இது ரொம்ப நல்லது கடுகு குழம்பு. வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாளாவது வச்சு சாப்பிடுங்க. பூண்டு ஒரு 10-15 பூண்டு அதையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு சீரகம் சேர்த்து தாளித்து தக்காளி ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை போட்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கி கொஞ்ச நேரம் வதக்கிட்டு சிம்மில் வச்சு மூடி போட்டு வதக்கணுன்னா சீக்கிரம் வதங்கி வந்துடும். அதுக்கடையில் வறுத்தது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா வதங்கி வந்துட்டுது.
அரைச்சி வச்ச விழுது சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். புளி சாம்பாரை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கணும் புளி. அது கம்மியாக இருந்ததுன்னா குழம்புக்கு ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்கும். உப்பு தேவையான உப்பு சேர்த்து கொதிக்க விடலாம். உங்களுக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்து கொதி வந்த பிறகு மூடி போட்டு சிம்மில் வச்சுட்டா நல்லா அழகாக கொதி வந்து கொதி சூப்பராக எண்ணெய் மிதங்கி வரும்போது அழகாக எடுத்துடணும். இப்போ ஒரு கருவேப்பிலை கொத்து போட்டு இறக்குனா சூப்பரான கடுகு குழம்பு என்கிற ரகசிய குழம்பு தயார். வாங்க சாப்பிட்லாம். எண்ணெய் அழகாக வந்துடுச்சு பாருங்க. பாய்.